Happy new year, happy new year. ஆ சரி. ஆ இந்த கோலம் யார் போட்டது அதை சொல்லுமா. அத்தையா? நீ போடலையா? சரி, எங்க போற? இந்த கோலம் எப்படி இருக்கு அதை சொல்லிட்டு போ. சூப்பரா இருக்கா? எந்த கோலம்? இந்த கோலம் எப்படி இருக்கு? இந்த கோலம் எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our VeetuThalaivi channel. இதுதான் இன்றைக்கி நம்ம போட்ட கோலம். குட்டீஸ்லாம் ரொம்ப பார்த்து பார்த்து ரசித்த கோலம். நியூ இயர்க்காக ஸ்பெஷலாக உங்களுக்காகவே போட்டிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட twenty four colours rangoli colour powder அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணுங்கிற கலரை ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை மெசேஜ் பண்ணியோ நீங்கள் வாங்கிக்கலாம். சூப்பர் சூப்பரான கலர்ஸ், ரொம்ப ரொம்ப ட்ரையான colours. Last time last time நம்மக்கிட்ட வாங்கின எல்லாருமே அகைன் நம்மக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. அதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அது நம்மளோட குவாலிட்டி அவ்வளோ பெஸ்ட்டான குவாலிட்டி. இந்த கோலம் எப்படி போகிறதுனா இப்படி தான் ஒரு லைன் ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கோங்க. அதுலேருந்து ஹாஃப் அ சர்க்கிள், ஒரு ஹாஃப் சர்க்கிள் மட்டும்தான் டிசைன் போடுறோம். நெக்ஸ்ட்டு ஹாஃப் சர்க்கிளில் எந்த டிசைனும் இல்லாமல் ப்ளைனாக சிம்பிள், ரொம்ப ரொம்ப சிம்பிள், இவ்வளோ சிம்பிளாக அந்த கோலத்தை போட்டுடலாம் அப்படிங்கிற மாதிரி. நியூ இயருக்கு சிம்பிளாக பட் கிராண்டாக இருக்கும் இந்த கோலம். இல்லை உங்களுக்கு ஃபுல்லாகவே இதே டிசைனில் வேணும்னாலும் கீழே போட்டிருக்க மாதிரி அப்படியே அப் சைடும் நீங்கள் போட்டுக்கலாம். ஓகே, டூ இன் ஒன். உங்களோட கன்வீனியன்ட்டுக்கு இந்த கோலத்தை நீங்கள் மாற்றி மாற்றி எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். Thank you. நம்ம நேற்று போட்ட த்ரீ டி கோலம், சாக்பீஸ் கோலம், பாரதி பாலா சிஸ்டர் வச்சுருக்க பேர் சாக்பீஸ். சாக்பீஸ் மாதிரியே இருந்துச்சு அந்த லைன்ஸ் போடுறதுக்கு முன்னாடி நாங்கள். அதனால் சாக்பீஸ் கோலம் இருக்கு இல்லையா, அதுக்கான கமெண்ட்ஸை இப்போ நம்ம படிச்சிடலாம். நிறைய கமெண்ட்ஸ் வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது அந்த கோலம் எனக்கு பார்க்குறப்போ. அது உங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னு நினைக்கிறப்போ ரொம்ப ஹாப்பி. ஃபஸ்ட்டு எடுத்ததுமே அருண்கௌரி சிஸ்டரோட கமெண்ட்டு தான் வருது. முகி சிஸ்டர் உண்மையாலுமே பார்க்க ரொம்ப ரொம்ப தலையை சுற்றின மாதிரி இருந்தது. பார்க்கும்போது ஈஸியாக தான் இருக்குது, ஆனால் இல்லை என்னால் போட முடியுமான்னு தெரியலை. ரொம்ப ரொம்ப சூப்பர்னு சொல்லி ஆர்டினா கொடுத்த பாரதி பாலா சிஸ்டருக்கு நன்றி. திலகம் அம்மா கோலஜோதியில் அனைவரும் இணைந்து மகிழ்வோம். வாங்க வாங்க எல்லாம் கோலஜோதியில் இணைங்க இணைங்க. Kondammal sister super three D கோலம், thank you sister. Mallika பா பாண்டுரங்கன் எல்லா கோலமும் சூப்பர் முகிலான்னு சொல்லி ஹார்ட்டின் கொடுத்த சிஸ்டருக்கு thank you. Lakshmi sister beautiful கோலம் எப்படிம்மா இப் எப்படிம்மா நைஸ்ன்னு சொல்லி ஹார்ட்டின் கொடுத்துருக்கீங்க, thank you sister. Jothimani Jothi சகோ த்ரீ டி கோலம் செம்ம அழகாக இருக்குது சகோ, கோனைஸ் மாதிரி இருக்குது சகோ. ஓ, இது கோனைஸ் கோலம்னு பேர் வச்சுக்கலாம். Okay sister, okay okay, thank you. Chitra sister ரொம்ப அழகுன்னு சொல்லி அதிகமாக ஹார்ட்டின் கொடுத்த சித்ரா சிஸ்டருக்கு நன்றி. திலகம் அம்மா பாடலும் அருமை, பாடியவரும் அருமை. ஓ, ஊதா ஊதா பூ பாட்டுவா? சரிம்மா சரிம்மா, இன்ச்சு இன்ச்சாக ரசிக்கிறீங்கல்ல. ம் திலகம் அம்மா மிக மிக அருமை இன்றைய கோலம், நன்றிம்மா. அதை நீங்கள் போட்டு உடனே அனுப்புனீங்க பாருங்கள், அது வேறு லெவல். உங்கள் கோலத்தை இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன் பாருங்கள். உடனே திலகம் அம்மா அதே மாதிரி போட்டாங்க, ஆச்சரியமாக இருந்துச்சு. சரவணன் சிஸ்டர் கிருஷ்ணன் கோலம் புள்ளி வச்சு போடுங்க ப்ளீஸ். கிருஷ்ணன் கோலம் புள்ளி வச்சு போட முடியாதுராமா, கஷ்டம். அது ஜஸ்ட்டு ட்ரா ட்ராயிங் தான். அது புள்ளிலாம் கரெக்டாக இத்தனை புள்ளி தான்லாம் நம்மளே வேணால் பேருக்கு நம்ம புள்ளின்னு வச்சுட்டு அது மேலே கோலத்தை போட்டுக்கலாமே தவிர புள்ளி ப்ராப்பராக வச்சுலாம் கிருஷ்ணர் கோலம் போட முடியாதுடா, கோச்சிக்காதீங்க.
அருணா பாஸ் அக்கா கோலம் செம்ம அழகாக இருக்குது, நீங்கள் மட்டும் எப்படி தான் இப்படிலாம் போடுறீங்க, வாழ்த்துக்கள்னு சொல்லி ஹார்ட்டின் கொடுத்துருக்கீங்க. அழகாக கமெண்ட் பண்ண அருணா பாஸ் சிஸ்டருக்கு நன்றி. லதா சிஸ்டர், இந்த ஐடி புதுசாக இருக்கே சிஸ்டர், சூப்பர் சொல்லியிருக்கீங்க, thank you sister. Thangaratnam அருமைமான்னு சொல்லி ஹார்ட்டின் கொடுத்துருக்கீங்க, நன்றி சிஸ்டர். ஆதிலக்ஷ்மி சிஸ்டர் கோலம் அழகாக இருக்குது, thank you sister. Thilagam அம்மா இறைவனுக்கு நன்றி, வாடிக்கையாளர் வருகை. ஓ, நம்மளோட மெடிக்கல் ஷாப்பில் நிறைய கஸ்டமர்ஸ் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்மா thanks சொல்லியிருக்காங்க. Thank you so மச்மா. மெடிக்கல் ஷாப்பில் நம்ம ப்ரைஸ் ரொம்ப ரொம்ப கம்மியான price, eighty to ninety percent வெளியில் நீங்கள் மார்க்கெட்டில் வாங்குறத விட கம்மியான ரேட்டு. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு குவாலிட்டி சூப்பராக இருக்குது, சுகர்லாம் நல்லா கண்ட்ரோல் ஆகுது. அதனால கஸ்டமர்ஸ் வந்து ரெகுலராக வர ஆரம்பிச்சிட்டாங்க. Thank you so மச்மா. Durga sister, don't feel is your amazing. Okay, thank you sister. Very nice முகின்னு சொல்லி துர்கா சிஸ்டர் சொல்லியிருக்கீங்க, thank you sister. காய் சந்திகை சுரேஷ் செம்மையாக இருக்குது, உங்கள் திறமை வளர வாழ்த்துக்கள், thank you sister. Jaffna தங்கம் லாஸ்ட்டில் உங்கள் பிக் எல்லாமே ரொம்ப சூப்பர் சொல்லி. ஆமாம், அந்த கோலத்தை விட்டுட்டு வரவே மனசு இல்லையா, அதனால அதை வச்சு ஒரு ஃபோட்டோ ஷூட்டே பண்ணிட்டோம். கமலி சிஸ்டர் த்ரீ டி கோலம் செம்மையாக இருக்குன்னு சொல்லி ஹார்ட்டின் கொடுத்த கமலி சிஸ்டருக்கு நன்றி. அவ்வளோ ஹார்ட்டின் வாழ்க வளமுடன் சொல்லியிருக்கீங்க, thank you sister. Ammu Ani super சொல்லியிருக்கீங்க, thank you Thangam, thank you sister. Arun Gowri sister hi sister, கோலம் சூப்பராக இருக்குன்னு சொல்லி ஹார்ட்டின் கொடுத்த அருண் கௌரி சிஸ்டருக்கு நன்றி. இந்த கோலத்தை பார்த்தீங்களா, எவ்வளோ சிம்பிளாக டக்குன்னு கலர் அடித்து முடிச்சிட்டோம். நம்ம கீழே போட்ட போடுறதுக்கு பிளான் இருந்தது, இந்த மாதிரி போடலாம் அப்படின்னு ஒரு ஐடியா.
இப்படி எடுக்காம விட்டுருக்க, எங்க பாரு. எடுப்போம், நாளைக்கு வீடியோல வருவீங்க, ஓகேவா? ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லுங்க.
வீடியோல வர்றீங்க.
ஆ, நீங்க ஹாய் சொல்லுங்க அக்கா.
பாய்.
ம் ஸோ கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
என்னையவா என்னையவா?
கோலம் எப்படி இருக்கு?
சூப்பர்.
ம்
அதுக்கு பிரைஸ் வாங்கிடலாம்க்கா, பிரைஸ் கொடுக்கலாம் கொடுக்கலாம்ல.
அப்படியே நீங்க ஒரு நீங்க ஒரு பிரைஸ் கொடுத்துட்டு போங்களேன்.
கோலம் போட்டி.
நீங்க சொல்றீங்கல்ல, அதுவே பிரைஸ் கிடைச்ச மாதிரி தான்.
இந்த பாப்பா நம்மளோட மெடிக்கல் ஷாப்புக்கு அவங்க பாட்டி அம்மாவோட வந்திருந்தாங்க. அவங்க வந்து ஆ யூடியூப் இருக்கா ஆண்டி அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசையாக கேட்டாங்க. அதனால தான் அவங்கள சே சேனலில் காட்டணும்னு ஆசைப்பட்டாங்க. அதனால தான் அவங்கள காட்டியிருக்கேன். அவங்க ரொம்ப ரொம்ப ஹாப்பி, அவங்கள வீடியோ எடுத்து போட்டதில் அவங்க ரொம்ப ரொம்ப ஹாப்பி. தங்கம், இன்றைக்கி நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு க லைக் பண்ணிவிட்டு அப்படியே நமக்கு ஒரு கமெண்ட் போடுங்க பார்க்கலாம். ஓகே, அந்த அந்த அக்கா இன்னொரு அக்கா நின்னாங்க இல்லையா, அந்த அக்காவும் ரொம்ப ரொம்ப இன்னசென்ட்டு, ரொம்ப ஆசையாக பேசுவாங்க. அவங்களும் கோலத்தை போடுறதுக்கு முன்னாலேருந்தே சொல்லிட்டு இருந்தாங்க, பாப்பா சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி நல்ல உள்ளங்கள் இருக்க வரைக்கும் நமக்கு வேறு என்ன வேணும் சொல்லுங்கள். இந்த மாதிரி மனசு விட்டு பாராட்டுற நல்ல உள்ளங்கள் இருக்கிறது போதும்னு எனக்கு தோணுது. புவனேஸ்வரி சிஸ்டர் சூப்பர் சிஸ்டர், அழகாக இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க, thank you sister.
Praneeth Sri, wow amazing sister, வேறு லெவல் சொல்லியிருக்கீங்க. Thank you sister. திலகம் அம்மா என் பேரனுக்கு நன்றி. பார்த்தீங்களா, எனக்கு கலர் பண்ணி கொடுத்தோன்னா பேரனுக்கு thanks சொல்கிறாங்க. ஜாஃப்னா சல் செல்லம் நன்றி. திலகம் அம்மா ஜாஃப்னாத்துக்கு thanks சொல்லியிருக்காங்க. அன்பு பிரபா ரங்கோலி ஆர்ட்ஸ் சூப்பர் கோலம் மேடம் சொல்லி ஆர்டன் கொடுத்துருக்கீங்க. Thank you. Sowri Rayar Ani sister super sister சொல்லி ஸ்மைலி கொடுத்த அன் அனி சிஸ்டருக்கு thank you. Maroon super super சொல்லி ஆர்டன் கொடுத்துருக்கீங்க. Thank you sister. Gautami sister super sister சொல்லியிருக்கீங்க. Thank you sister. Durga sister Meenakshi colours amazing. நம்மளோட மீனாட்சி கலர்ஸை நம்ம துர்கா சிஸ்டர் வாங்கியிருந்தாங்க, அந்த கலர் தான் அமேசிங் சொல்லியிருக்காங்க. Thank you sister. Jaya Thangaiyan, நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். Thank you sister. Arulmozhi Viveka, அருமையான கோலம், ரொம்ப நாளுக்கு அப்புறம் இவங்க வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். Thank you sister. Jaffna தங்கம், கோயம்புத்தூரில் கோல போட்டி நடந்ததுன்னா நடந்ததாக கேள்விப்பட்டேன். ஆமாம்மா, நம்ம கூட நம்மளோட ஷார்ட்ஸில் அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம் இல்லையா அது. இந்துமணி ஹாய் சிஸ்டர், கோலம் சூப்பர். என்ன தினமலர் கோல போட்டியை பற்றி யாருமே எனக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்க மாட்டேறீங்க? எனக்கும் இன்ஃபர்மேஷன் எதுவுமே வரல. ஏன் நமக்கு தெரியாமல் யாராவது பேன் பண்ணி வச்சுட்டாங்களோ, தெரியக்கூடாதுன்னு ஒழிச்சு வச்சுருக்காங்களோ, பார்க்கலாம். ஸ்ரீ ப்ரௌசிங் சோழவந்தான், when the competition in Madurai Dinamalar. அதுதான் சிஸ்டர் நானும் கேட்டுட்ருக்கேன். இன்றைக்கி என்ன என்ன ஏதுன்னு இன்றைக்கி கண்டுபிடிச்சிருவோம். திலகம் அம்மா வணக்கம் முகிலா சொல்லியிருக்கீங்க. வணக்கம் அம்மா. பாரதி பாலா சிஸ்டர், கோலத்தை பார்த்த உடனே அந்த பூ வந்து அப்படியே அச்செடுத்து போட்ட மாதிரி இருக்குது சிஸ்டர். பூ எப்படி போட்டீங்க? ரொம்ப ஆவலாக போய் கோலத்தை பார்த்தேன். பிளாக்ல வளைவு போடாமல் இருந்தீங்கன்னா அப்படியே சாக் பீஸ் நிற்க வச்ச மாதிரி இருந்துச்சு. கோலம் செம்ம சூப்பர் சிஸ்டர், கலர் எல்லாமே சூப்பர், எல்லா கோலமுமே சூப்பர். யாருடா அதுக்குள்ளே காப்பி பண்ணி முகிலா சிஸ்டர் கோலத்தை போட்டிருக்காங்கன்னு பார்த்தா முகிலா சிஸ்டர் உங்கள் கோலம் தான். சோட்டா பாய் சூப்பர், கடைசியில் ரெண்டு பேரும் சேர்ந்து போட்ட ஃபோட்டோ ஷூட்டும் சூப்பர் அப்படின்னு சொல்லி அழகழகாக கமெண்ட் பண்ண பாரதி பாலா சிஸ்டருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எவ்வளோ பெரிய கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. உடம்பு நல்லாயிடுச்சா சிஸ்டர்? ராஜேஸ்வரி சிஸ்டர் சூப்பர் சொல்லியிருக்கீங்க. Thank you sister. Jayanthi sister super sister, நான் போட்ட கோலத்தை அமர்க்களமாக இருக்குன்னு சொன்னீங்க. உங் உங்களை தான் நான் இந்த அளவுக்கு போடுகிறேன், உங்களால் தான் போடுகிறேன். ரொம்ப thank you sister. தேங்க்யூம்மா தேங்க்யூம்மா. துர்கா சிஸ்டர், I'm Durga. உங்கள் கோலம் ரெஃபர் வச்சு தான் நான் ஓரலாக ஸ்டார்ட் பண்ண முன்ன முன்ன விட இப்போ செம்மையாக கோலம் வருது. கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன் சிஸ்டர். தேங்க்யூம்மா தேங்க்யூம்மா. ஜீவா ஸ்டாக்கா, உங்கள் கோலம் எல்லாம் ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப அழகுன்னு சொல்லி அதிகமாக ஹார்ட்டின் கொடுத்த ஜீவா சிஸ்டருக்கு thank you. Divya creations very nice சொல்லியிருக்கீங்க. Thank you sister. Arun Gowri sister, இன்னொரு விஷயம் சொல்லணும் சிஸ்டர், எங்களுக்கு தனி சேனல் அப்படின்னு எதுவும் இல்லை. எங்கள் கோலத்தை ஸ்டேட்டஸில் தவிர வேறு எதுலேயும் போட்டதில்லை. நம்ம கான்டாக்ட் தவிர வேறு யாரும் பார்த்ததும் இல்லை. ஆனால் இப்போ உங்களால் எங்கள் கோலத்தை எல்லாரும் பார்க்குறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நன்றி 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 சொல்லி ஹார்டின் கொடுத்த நம்மளோட அருண் கௌரி சிஸ்டருக்கு நன்றி. சூப்பர் சிஸ்டர், எவ்வளோ அழகாக ரசித்து ரசித்து கமெண்ட் பண்ணுறீங்க, வேறு லெவல் போங்க. கயல்விழி சிஸ்டர் வாவ் சூப்பராக இருக்குன்னு சொல்லி ஹார்டின் கொடுத்துருக்கீங்க. Thank you sister. Jaffna Thangam wow கண்ணை பறிக்கிறதாக்கா இந்த த்ரீ டி கோலம், உங்கள் கைவண்ணமே கலைவண்ணம் சொல்லி ஹார்ட்டின் கொடுத்த ஜாஃப்னா தங்கத்துக்கு நன்றி. யோகா பாலாஜி ஹார்ட்டின் கொடுத்து சூப்பர் சிஸ்டர் சொல்லியிருக்கீங்க. Thank you sister. Mythili Rajeswaran, எப்படி சிஸ்டர் இந்த மாதிரி யோசிக்கிறீங்க? த்ரீ டி கோலம் வெரி நைஸ், நீங்கள் great, God bless you. Thank you sister. Thilagamamma, மெதுவாக காலை எடுமா, உங்கள் கோலத்தை உள்ள விட்ட காலை மெதுவாக எடுக்க சொல்கிறாங்க. தேங்க்யூம்மா. Selvi sister, super super, all geometrical shapes rangoli செம்ம, கீப் இட்மா. லாஸ்ட் இயர் நான் நிறைய த்ரீ டி கோலம் போட்டேன், பட் அதில் சிலது உங்களோடது தான் இப்போ தான் தெரியுது. நைஸ்மா, அதையும் உங்கள் இன்ஸ்டாவில் அனுப்பலாமாடா? டுடே போட்ட கோலம் ஹரிசாண்டல் லைன் வெர்டிக்கல் லைன்ஸ் இன்னும் போடலாமான்னு ஒரு ஐடியா. சென்டரில் டாட் இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். Thank you for your சஜஷன்மா. போடலாம் போடலாம். எனக்கு என்னோடய வீட்டு தலைவி இன்ஸ்டாகிராம் பேஜுக்கு சென்ட் பண்ணுங்கள். முகில் சிஸ்டர், மதுரையில் தினமலர் கோலப்போட்டி அனௌன்ஸ் பண்ணிட்டீங்களா அப்படின்னு தானே, அப்படி பண்ண சொல்லுங்கள். ஓகே சிஸ்டர், கண்டிப்பாக சொல்கிறேன் சிஸ்டர். வில்லேஜ் ஃபுட்டு வந்து ஸ்மைலி கொடுத்துருக்கீங்க, thank you. Ramalingam bro, different டிஃப்ரெண்ட்டாக கோலம் போடுறீங்க அக்கா, ரொம்ப சூப்பர் அக்கா சொல்லி ஹார்ட்டின் கொடுத்த ராமலிங்கம் ப்ரோவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks for your comment. அழகழகா சூப்பர் சூப்பராக கமெண்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சேனலை இப்போ தான் பார்த்துட்டு ஃபஸ்ட் டைம் கமெண்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, வாங்க நம்ம கோலங்கள் பார்த்தலாம். திலகம்மா சூப்பராக இருக்குமா, வேறு லெவல். செம்மையாக உடனே ட்ரை பண்ணியிருக்கீங்க பாருங்களா. உங்களோட அந்த ஆர்வத்துக்கு மகிழ்ச்சிமா. தீபா அக்காவா இல்லை கௌரி சிஸ்டர் போட்டதான்னு தெரில, தீபா அக்கா போட்டதுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக வந்திருக்கு. நம்ம தீபா அக்கா அவ்வளோ அழகாக போடுவாங்க, சூப்பராக இருக்குக்கா. செல்வி சிஸ்டர் ரெண்டு மீன், இன்னைக்கு வைகுண்ட ஏகாதசி, அதனால் வேணாம், கொடுத்து விடுங்க, நாளைக்கு சமைச்சிருவோம். அழகாக இருக்குது, நீங்கள் ஒரு ஆர்டிஸ்டில் அப்படி இருக்குது, சூப்பர். தேன்மொழி அம்மா ரொம்ப பர்ஃபெக்டாக போட்டிருக்கீங்க, அழகாக இருக்குது, சூப்பராக போட்ட தேன்மொழி அம்மாவுக்கு வாழ்த்துக்கள். ஜெயந்தி சிஸ்டர், இந்த கோலத்தை நான் நிறைய பேர்ட்ட எதிர்பார்த்தேன், நீங்கள் தான் போட்டு அனுப்பியிருக்கீங்க, சூப்பராக ரியலிஸ்டிக்காக இருக்குது, சூப்பர் சூப்பர் சிஸ்டர். நிவேதிதா, நீங்களும் ஒரு ஆர்டிஸ்ட், செம்மையாக ட்ரா பண்ணியிருக்கீங்க, சூப்பர் சூப்பர் சூப்பர். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னும் ஒன் டேயில் நியூ இயர் வரப்போகுது, அதனால் எல்லாருக்கும் இந்த வருஷம் சூப்பராகவும் சிறப்பாகவும் ரொம்ப அழகாகவும் இருக்கிறதுக்கு வாழ்த்துக்கள். எனக்கு இந்த நியூ இயர் ஸ்டிக்கர் ரொம்ப பிடிச்சதுனால இதை வச்சுருக்கேன். Thanks for வாட்சிங். டாடா, பாய் பாய்.